நமக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு படம் ஓடிட்டாங்க, ஆளுநர் சர்ச்சை, தமிழக சட்டசபை வரலாற்றை மிகப்பெரிய விஷயம் நடந்து போச்சு, அது நடந்து போச்சு, இது நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பெரிய லெவலில் பார்த்துருப்பீங்க. நாற்பத்தெட்டு பக்கம் இருபத்தி மூணு கருத்துக்கள் நம்ம பார்த்துட்டோம்னாவே இந்த ஒரு வரி ரெண்டு வரியில நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம்ல, ஆளுநர் மாசுங்கிறோம், இல்லை முதலமைச்சர் மாசுங்கிறோம், அதெல்லாம் இல்லைங்க, அப்பாவு தாங்க மாசுன்னு ஒரு பக்கம் ஒரு பேர் சொல்லிட்டு இருக்காங்க. யார் மாசு, யார் சரியானவங்க, யார் சரியானவங்களோ அவங்க பக்கம் இந்த வீடியோ நிற்க போகிறோம், யார் தவறானவங்களோ அவங்கள சும்மா விட போகிறதில்ல. சும்மா விட்டால் எப்படி இந்த தவறு தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும், நம்ம ஒவ்வொரு தடவையும் பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கணுமா? இந்த தவறு யார் பக்கம் இருக்கோ அந்த நபரை கேள்விக்குள்ளாக்குறோம், கேள்வி கேட்குறோம், சில விஷயங்கள் அவருக்கு சொல்லி கொடுத்து இனி இந்த தவறை செய்யாதீங்கன்னு சொல்லி நம்ம சார்பாக சில அறிவுரைகளை வழங்குறோம். இனி இது தமிழக அரசியல் வரலாற்று நடக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். நம்மளோட ஒரே நோக்கம் இதுதான். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, அடிப்படையிலேருந்து போவோமா? அடிப்படையிலேருந்து போனால் தான் நம்மளை யார் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கும். முதல்ல எதுக்கு ஆளுநர் வராரு, இந்த கேள்வியிலேருந்து போவோமா? ஆளுநர் எதுக்கு வரான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போன வருஷம் சட்டசபை கூட்டத்தொடர் முடிக்கப்படும், இந்த வருஷம் புதுசாக ஆரம்பிப்பாங்க. புதுசாக ஆரம்பிக்கும் போது மாநிலத்தோட தலைவராக இருக்கிறவர் சட்டசபைக்கு வருவார். மாநிலத்தோட தலைவர் தான் ஆளுநர், மாநிலத்தோட நிர்வாக தலைவர் தான் முதலமைச்சர். மாநிலத்தோட ஆளுநர் சட்டசபைக்கு வரும்போது அவருக்கு எந்த இடத்த கொடுப்பாங்கன்னா சபாநாயகர் இருக்கையே கொடுப்பாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவரோட இருக்கையில் அவருக்கு மட்டும்தான் மைக் இருக்கும், முதலமைச்சருக்கு கூட மைக் இருக்காதுங்க. சட்டசபையோட தலைவராக இருக்கக்கூடிய அன்னைக்கு ஆளுநர் தான் தலைவராக இருப்பார். அதனால தான் அவரோட இருக்கை இவருக்கு வழங்கப்படும். அந்த இருக்கையில் உட்கார்ந்து தான் தன்னோட உரையை ஆளுநர் அவர்கள் படிப்பாங்க. வேற யாருமே பேச மாட்டாங்க, வேற யாருக்குமே மைக் வழங்கப்பட மாட்டாது. ஸோ தன்னோட அறிக்கையை ஆளுநர் படித்து முடித்த பிறகு அது சார்ந்த விவாதம் நடக்கும். அந்த விவாதத்தில் இந்த அறிக்கையில் இந்த விஷயங்கள் தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் சுட்டி காட்டுவாங்க. அதை ஆளுங்கட்சி வந்து தன்னோட பதிலுரையில் சில விஷயங்களை சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஓட்டெடுப்பு அடிப்படையில் அந்த தப்பான விஷயத்தை அந்த அறிக்கையில் சரி பண்ணி சட்டசபையோட அவை குறிப்பில் ஏற்றிடுவாங்க. அவை குறிப்பில் காலம் கடந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த சட்டசபையில் நடக்குது. இதன் தொடர்ச்சியாக சட்டசபை கூட்டத்தோட பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அரசோட அலுவலகங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கும். இதுதாங்க பேட்டர்னு. இந்த பேட்டர்னோட இன்னைக்கு முதல் டேட்னால ஆளுநர் வராரு. ரொம்ப சிம்பிள். சரி, வந்த ஆளுநருக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்கல்ல, இந்த அறிக்கையானது அரசு தரப்புலேருந்து தான் தயாரிக்கப்படும். குடியரசுத் தலைவர் ஒரு அறிக்கையை வாசிச்சாரு. அதற்கு மக்களவை மாநிலங்களவையில் பிரதமர் வந்து பதிலுரை தெரிவிச்சிருந்தாங்க. எதிர்க்கட்சிகள் எல்லாருமே அதை பற்றி விவாதம் பண்ணாங்க. இது எல்லாமே நாடாளுமன்றத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாடு சட்டசபையில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கும்போது ஆளுநர் என்ன பண்றாருன்னா, அந்த அறிக்கையை நான் படிக்க மாட்டேன், இந்த அறிக்கையில் சில மாறுபட்ட முரண்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, தேசிய கீதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அதாவது என்னோட அறிக்கைக்கு முன்னாடி தேசிய கீதம் போடுங்க, என்னோட அறிக்கைக்கு அப்புறம் தேசிய கீதம் போடுங்க அப்படிங்கிற கோரிக்கையை நான் ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாரு. தேசிய கீதம் அப்படிங்கிற விஷயத்தில் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் என்ன பண்றோம்னா முன்னாடி வந்து தமிழ் தாய் வாழ்த்து போடுறோம், பின்னாடி வந்து தேசிய கீதம் போட்டு அலுவல் முடிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. இதுல எது ஏற்றுக்கிறபடி இருக்கு? தமிழ்நாடு அரசு சொல்ற ஸ்டேட்மெண்ட் எனக்கு பர்சனலாக ஏற்றுக்கிறபடி இருக்கு. உங்களுக்கு எதுவோ அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ரெண்டாவது விஷயம், ஆளுநர் அறிக்கையானது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் தேடுவோம்.
ஆளுநர் அறிக்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஆளுநரே பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அரசோட சாதனைகள், அரசோட கொள்கைகள், இந்த சட்டமன்றம் ஏன் கூடுது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த அறிக்கையில் சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிறது தான் ஆளுநர் அறிக்கை ஈக்குவல் டு ஆளுநர் அறிக்கை அப்படிங்கிற விஷயம் தான் தமிழ்நாடோட ராஜ்பவனோட எக்ஸ் வலைதளத்தில் வழங்கப்பட்ட அறிக்கையில் ஆளுநரோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. மூணாவது, என்னை பற்றி சபாநாயகர் தரம் தாழ்ந்த சில விஷயங்களை சொன்னார் அப்படிங்கிற மூணு விஷயத்தை சொல்கிறாரு. அதனால நான் வெளிநடப்பு செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்தை பர்சனலாக ஆளுநர் அவர்கள் தன்னோட ஸ்டேட்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, ஆளுநர் அறிக்கை இப்படி தான் உருவாக்கணும்னு சொல்லி ஆளுநர் சொல்கிறாரு. அப்படி தான் தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கா இல்லை வேற எப்படி உருவாக்கியிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஆளுநர் அறிக்கை அப்படிங்கிற அந்த நாற்பத்தெட்டு பக்கத்தை முழுமையாக படித்து பார்த்தா அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டாவே இங்கே இவர் தான் தப்பு பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்விக்கு நமக்கு பதில் கிடைச்சிரும். இப்போ அந்த ஆளுநர் அறிக்கை அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்துக்குள்ள கொஞ்சம் உள்நோக்கி போய் பார்க்கலாம். மொத்தமாக சொல்ல போனால் பதினேழு திட்டங்கள் இதில் இருக்குது. நார்மலாக சில திட்டங்கள் இருக்கும், அதெல்லாம் நான் விட்டுட்டேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அதாவது பென்ஷன் உதவித்தொகை அப்படிங்கிற ஒன்று இருக்கும், அது ஆயிரத்து ஆயிரத்தி இரநூறா மாற்றிருப்பாங்க. நகர்ப்புற சாலை அப்படிங்கிறது இவ்வளோ தூரம் போட்டிருப்பாங்க போன ஆட்சியில், இந்த ஆட்சி வந்த பிறகு அதை கொஞ்சம் அதிகப்படுத்தியிருப்பாங்க. கிராமப்புற சாலை அப்படிங்கிறது இந்த அளவு இருக்கும், அதை இப்படி அதிகப்படுத்திருப்பாங்க. சுய உதவி குழுக்கு இவ்வளோ கடன் கொடுத்தோம் போன ஆட்சியில், நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி இருந்தது, இருந்ததா அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போன சில சாதனைகள். அதை தாண்டி புதுசாக திமுக அரசு பதவியேற்ற பிறகு கொண்டு வந்த பதினேழு திட்டங்கள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மூணு விஷயத்தை மத்திய அரசை வலியுறுத்துறாங்க, மூணு குறைகளை மத்திய அரசுக்கு சுட்டி காட்டுறாங்க. ஸோ இந்த அரசோட சாதனைகள், அரசோட கொள்கைகள், இந்த சட்டமன்றம் ஏன் கூடுது அப்படிங்கிற விஷயத்தை மையமாக வச்சு ஆளுநர் தன்னோட அறிக்கை இருக்கணும்னு சொல்றாரு. அரசோட சாதனைன்னு சொல்லி பதினேழு விஷயங்களை சொல்றாங்க, அரசோட கொள்கைகள்னு சொல்லி ஆறு விஷயங்களை சொல்றாங்க. ஸோ டோட்டலாக சொல்ல போனால் இது எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்தா இந்த அறிக்கை ஆளுநர் சொல்றபடி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு மட்டும் பதில் தேட்டோம்னாவே இதில் யார் தப்பு பண்றா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சிரும். முதல் விஷயங்க, உலக முதலீட்டாளர் மாநாடு அப்படிங்கிறது இந்த அறிக்கையில் ஹைலைட் செய்யப்படுது. இவ்வளவு முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கோம், இதனால இவ்வளவு மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும், ஆறு லட்சம் கோடி முதலீடுகளை தாண்டி ஈர்த்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. நம்மளாலும் இதற்கு மாறுபட்ட கருத்து என்ன வைக்கிறோம், மற்ற மாநிலங்கள் கூட இருக்கப்பா நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்குமே, என்ன ஏதுன்னு கொஞ்சம் கவனிங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். இது தவறு, இது அரசோட சாதனை இல்லைன்னா நம்ம சொல்லவே இல்லை. எவ்வளோ புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு, இதோட வெள்ளை அறிக்கையை கொடுங்கன்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் கேட்குற அந்த பக்கம் நிற்கிறோம். அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்க, மற்ற மாநிலம் கொஞ்சம் கூட இருக்கே, அது என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம், கவனிப்போம், நம்ம இன்னும் கொஞ்சம் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏற்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உலக முதலீட்டாளர் மாநாடு அப்படிங்கிற ஒன்று நடந்துச்சு, நடக்கிறதுக்கான சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. செஸ் ஒலிம்பியாட் அப்படிங்கிற விஷயம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு, கேலோ இந்தியா அப்படிங்கிற விஷயமும் தமிழ்நாட்டில் நடந்துச்சு, இதுவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு மனு அனுப்பக்கூடிய இரண்டு திட்டங்களை நாங்கள் தொடங்கியிருக்கோம், இது அரசோட சாதனைன்னு சொல்கிறாங்க. அது முதல்வரின் முகவரி, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற விஷயம். இதில் நமக்கு என்ன மாறுபாடு இருக்குது? மனு கொடுக்குறதுக்கு எவ்வளவோ திட்டம் இருக்குங்க, டிசைன் டிசைனாக உருவாக்கிட்டே இருக்கீங்களே, மனுவை தீர்க்கக்கூடிய ப்ராசஸ் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, மேன் பவரை கொஞ்சம் போடுங்க. ஒரு திட்டம் இருக்குது, மறுபடியும் அதே திட்டம், மறுபடியும் அதே திட்டம் அப்படின்னு சொல்லி உங்களில் ஒருவன் சொல்லி தொடர்ச்சியாக மனு கொடுக்கறதுக்கே ஏகப்பட்ட திட்டங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி நம்மளே விமர்சித்து செப்பரேட்டாக ஒரு காணொலி போட்டிருக்கோம். இது அரசோட சாதனையாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர் உதவித்தொகை, அதாவது ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்கல்ல, அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. பெண்கள் இலவச பயணம், விடியல் பயண திட்டம் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திட்டம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அரசு பள்ளியில் படித்த ஒரு பெண் குழந்தை மேல் படிப்புக்கு போணுச்சுன்னா அதற்கு உதவித்தொகை கொடுத்து அந்த பெண் குழந்தையை அடுத்த கட்டம் நகரத்துக்கு கொண்டு போகிறோம், இது எங்களோட சாதனை அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் சொல்லப்படுது. காலை உணவு திட்டம், நீலகிரி வரையாடு திட்டம் அப்படிங்கிற விஷயம், ஸ்டார்ட் அப் நிறுவனம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவன தரவரிசையில் நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கடைசியில் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கோம் இந்தியாவில் அப்படிங்கிற விஷயம் மத்திய அரசு சமீபத்தில் விருது கொடுத்து சிறப்பிச்சிச்சு அப்படிங்கிற விஷயம் இந்த அறிக்கையில் தன்னோட சாதனையாக அரசு குறிப்பிட்டிருக்கு. கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் ரெண்டு வருஷத்தில் கட்டி முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கு. மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. மதுரையில் உருவாக்கப்பட்ட கலைஞர் நூலகத்தை சொல்லியிருக்காங்க. இன்னுயிர் காப்போம் திட்டத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சொல்லப்போனால் கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் பேசப்படுது. இல்லம் தேடி கல்வி பெரிய லெவலில் பேசப்படுது. அடுத்து நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டம் பெரிய லெவலில் பேசப்படுது. வேர்களை தேடி அப்படிங்கிற திட்டம் பெரிய லெவலில் பேசப்படுது. இல்லை எல்லாமே எங்களோட சாதனைகள்னு சொல்கிறாங்க. இந்த வேர்களை தேடின்னு சொல்லி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுற்றுலா பயணிகள் சார்ந்த சுற்றுலாவை மேம்படுத்தக்கூடிய உருவாக்கக்கூடிய திட்டம். அடுத்ததாக சொல்ல போனீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் ஏகப்பட்ட திட்டங்களை உருவாக்கியிருக்கோம், இந்த திட்டங்களால் இவ்வளோ மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நான் ஒவ்வொரு திட்டத்தை சொல்லும் போதும் அதில் பயனடைஞ்ச நபர்களோட எண்ணிக்கையை அந்த அரசு தன்னோட அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மூணு விஷயங்களை சொல்லி இந்த அறிக்கை வலியுறுத்துது. அதாவது ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மக்கள் தொகையோட சேர்த்து எடுங்க அப்படிங்கிற விஷயம் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம இதில் என்ன விமர்சனம் வைக்கிறோம், எங்க எல்லா மாநிலமும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் எடுக்க வேண்டியதானங்க, அவங்களாம் எடுக்கிறது சரின்னா நீங்கள் எடுத்தால் மட்டும் தப்பாயிருமா அப்படிங்கிற கேள்வியை இந்த அரசை நோக்கி சீமான் அவர்கள் முதற்கொண்டு அன்புமணி அவர்கள் முதற்கொண்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசை சொல்லி இங்கே வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. சிஏஏ அப்படிங்கிற விஷயம் அமல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இதை தமிழ்நாடு அரசோட இந்த திட்டத்தை நம்ம சேனல் முழுமையாக வரவேற்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை பற்றி செப்பரேட்டாக நம்ம ஒரு வீடியோவே போட்டோம். மேகதாது அணை எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் இந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருக்கு. இந்த காவிரி உரிமை அப்படிங்கிறதும் பேசப்பட்டிருக்கு. இதெல்லாம் மத்திய அரசை வலியுறுத்துறாங்க. பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கல அப்படிங்கிற குறைபாடை முன்வைக்கிறாங்க. ஜிஎஸ்டி இழப்பீடு தொகை வழங்கப்படல அப்படிங்கிற குறைபாடை முன்வைக்கிறாங்க. மெட்ரோவோட இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு நிதி ஒதுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது மூணுமே டிவைடபிள். இதில் எது சரியானது அப்படிங்கிறது நம்ம விவாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினேழு திட்டங்கள், மூணு வலியுறுத்தல்கள், மூணு குறைகள். இதுதான் இந்த ஆளுநர் அறிக்கையில் அமைஞ்சிருக்கு. ஆளுநர் அறிக்கை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கணும்னு ஆளுநரே சொல்கிறாரு. அப்படி தானே இந்த அறிக்கை இருக்குது. படிக்க வேண்டியதானே, ஏன் படிக்கல? என்ன குறைபாடு, என்ன பிரச்சனை? ஒருவேளை இதில் குறைபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குதுலாம் எங்களுக்கு தெரியாமல் இருக்கா? இதில் அரசோட சாதனைகள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டதெல்லாம் ஆ சூப்பர்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் கை தட்டிக்கிட்டு இருக்கோமா? எதை எதை பாராட்டணுமோ அதை அதை பாராட்டுறோம், எதை எதை விமர்சிக்கணுமோ அதை அதை விமர்சிக்கிறோம். எந்த கட்சியோட தலைவர் விமர்சிக்கிறது சரியாக இருக்கோ அவங்க பக்கம் நிற்கிறோம். தமிழ்நாடு மக்கள்னா அவ்வளோ முட்டாளா? உங்கள் வேலை என்ன? அரசியலமைப்பு உட்பட்டு இந்த நிர்வாக தலைவராக கொடுக்கப்பட்ட உரையை படிச்சுட்டு கிளம்பி போகிறது தானே உங்கள் வேலை. அடுத்த ரெண்டு நாள் இந்த அவையில் என்ன நடக்க போகுது, இந்த விஷயத்தில் இதை மாற்றுங்க இதை திருத்துங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் வலியுறுத்த போகிறாங்க. அதற்கு ஆளுங்கட்சிகள் பதில் சொல்ல போகிறாங்க.
முடிவாக அந்த உரையை ஏற்கிறோமா மறுக்கிறோமா அப்படிங்கிற விஷயம் விவாதத்துக்குள்ளாகி தானே நடக்க போகுது. மக்களவையில் பார்த்தீங்கன்னா, மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட உரை எப்படி இருந்துச்சு? நாட்டோட பெருமைப்படுத்தும் விதமாக, நாட்டோட சாதனைகளை சொல்லும் விதமாக தான் அந்த உரை எப்போதுமே இருக்கும். அதற்கு தான் பிரதமர் நன்றி தெரிவித்தார் மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும். எதிர்க்கட்சிகள் வந்து தங்களோட விவாதத்தை பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியே வந்து என்ன சொல்றாரு? உப்பு சப்பு இல்லாத உரையா இருக்குங்க அந்த உரை, அரசோட சாதனை ஒன்றுமே இல்லைன்னு சொல்றாரு. அவரோட வேலையை அவர் பார்க்குறாரு. அண்ணாமலை அவர்கள் இதை தான் சொல்ல போறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இதை தான் சொல்ல போறாங்க. இவங்க எல்லாரும் சட்டமன்றத்தில் இருக்கும்போது இந்த உரையில எந்த இடம் தப்பா இருக்கு, எந்த இடம் சரியா இருக்கு அப்படிங்கிறதான் விவாதத்தை ரெண்டு நாள் பண்ண போறாங்க. விவாதம் பண்ணி தான் அந்த உரையை ஏற்ற போறாங்க. ஏன் அவசரம்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கும்போது நீங்க ஏன் இந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அரசோட செயல்பாடை முதக்கும் விதமா இது இல்லையா? தொடர்ச்சியாக குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி? இவர் ரெண்டு நிமிஷத்துல முடிக்கிறாரு, கேரளால இருந்த ஆளுநர் அஞ்சு நிமிஷத்துல முடிக்கிறாரு. இந்த டஃப் காம்படிஷனா ரெண்டு பேருக்கும்? எந்த ஆளுநர் கரெக்டாக டஃப் கொடுக்குறாரு மாநில அரசுக்குங்கிற காம்படிஷன் போயிட்டு இருக்கா? உங்க வேலை என்ன பாஸ்? உரையை வாசிக்கிறீங்க, கிளம்பி போறீங்க, இதானே உங்க வேலை. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் நாங்கள் பார்த்துக்கலாம். திமுக மட்டும்தான் அவையில் இருக்கா? ஏன் பாமக இருக்குது, அதிமுக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக இருக்குது. இவங்களாம் எதுக்கு இருக்காங்க? இவங்களாம் என்ன பேச போகிறாங்க? என்ன அடிப்படையில் பேச போகிறாங்க? உங்களுக்கு மைக்கு கொடுத்தா இவங்களாம் மைக்கை பிடுங்கிட்டாங்க இன்னைக்கு. ஏன்னா நீங்கள் மட்டும்தான் இன்னைக்கு பேசணும். இன்னைக்கு நீங்கள் மட்டும் பேசுகிறது தான் அவையோட மரபு. நாளைக்கு யார் பேச போகிறா? எங்களோட பிரதிநிதிகள் பேச போகிறாங்க. குற்றங்குறை இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா அவங்க பேசி சால்வ் பண்ணிக்க போகிறாங்க. இந்த உரையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மக்களை போய் சேர்ந்து மக்கள் மறுபடியும் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அதுக்கு மேலே பதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த அரசோட சாதனைகள் இவ்வளோ சொல்லப்பட்டால் அந்த அரசு சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு இன்னும் பத்து காரணம் இருக்கும். ஸோ டோட்டலாக பார்க்கும்போது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் முடிவெடுத்துப்போம் எது சரி எது தப்புன்னு. பஸ் உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள். உங்களுக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டிருக்கோ அதை செய்யுங்க, அதை மட்டும் செய்யுங்க அப்படிங்கிற விஷயம் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.